Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic மூன்றாம் வகுப்பு பாடம் ஏழு பருவம் ஒன்று பக்கம் முப்பத்தி ஒன்று ஒன்று ஏ ஏழாம் பாடம்ல இறகு யாருடையது அதோடைய புக் பேக் எக்ஸசைஸ் நம்ம பார்க்கலாம். பயிற்சி பாருங்க. சரியான விடையை தெரிவு செய்வேன். நாய் கூட்டல் குட்டி, இதனை சேர்த்து எழுத கிடைப்பது சொல் நாய்க்குட்டி. ஆன்சர் நாய்க்குட்டி. கண்டுபிடி, இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் பிடி. நீண்ட தோகை உடைய பறவை மயில். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. வினாக்களுக்கு விடையளிப்பேன். இறகி முதலாவது கேள்வி, இறகினை கையில் வைத்திருந்தவர் யார்? ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. அது கீழே கூட நீங்கள் எழுதிக்கலாம் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்னன்னு பாருங்க. இறகினை கையில் வைத்திருந்தவர் கயல். இறகினை கையில் வைத்திருந்தவர் கயல். கொஷின்லேயே வரும் ஆன்சரு. நீங்கள் மெயின் ஆன்சர் என்னதுல கயல். யார் கையில் வச்சிருந்தா இறக? கயல். இறகுக்கு ஊறிய பறவை எது? இறகு எது? எதுக்கிட்ட இறகு இருக்கு? இறகு எல்லார்கிட்டயும் இருக்கும். பெரிய இறகு யார்கிட்ட இருக்குன்னா மயில். இறகுக்கு ஊறிய பறவை மயில். செகண்டுக்கு ஆன்சர் இறகுக்கு ஊறிய பறவை மயில். மயில் பற்றி நான்கு தொடர்களை எழுதுக. தேர்ட் ஆன்சர் இங்கே எழுதியிருக்கான் பாருங்க. மயில் அழகான பறவை. மயில் தோகை விரித்து நடனம் ஆடும். மயில் நீண்ட கழுத்து கொண்டது. மயில் நம் தேசிய பறவை. இந்த ஃபோர் லைன்ஸ் எழுதிக்கோங்க. எழுதி மயில் அழகான பறவை, மயில் தோகை விரித்து நடனமாடும், மயில் நீண்ட கழுத்து கொண்டது, மயில் நம் தேசிய பறவை. இந்த த்ரீ ஆன்சர்ஸும் எழுதிக்கிட்டீங்களா? இல்லை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கிட்டும் எழுதுங்க. ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் பாருங்க. பிடித்த இறகை வரைவேன். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஃபோர் நாலு இறகு கொடுத்துருக்காங்க. மயில் இருது, காக்காது, நிறைய இறகு இருக்காங்க. இந்த இறகுல உங்களுக்கு என்ன இறகு பிடிக்குமோ அந்த இறகை நீங்கள் இங்கே சென்டராக வரையலாம். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் மான்குட்டியின் ஆசை. அம்மா என்னை பாருங்கள், என் நண்பர்களிடமிருந்து மாற்றிக்கொண்டேன். ஓ, அம்மா கிட்ட என்ன சொல்லுது இந்த மான்குட்டி? நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து என்னுடைய எந்தெல்லாம் கொடுத்துட்டு இப்போ இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். மயிலுடையது, அப்புறம் கொக்குடையது கால்கள், அந்த மாதிரி நிறைய வாங்கிக்கிச்சு. என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு, எப்படி புல் மேய்வாய் கண்ணே, எதிரிகள் வந்தால் எப்படி வேகமாக ஓடுவாய்? அம்மா என்ன கேட்குறாங்க, நீ எப்படி வந்து புல்லை மேய்வ, அதுக்கப்புறம் எப்படி நீ ஓடுவ எதிரிக வந்தா அப்படின்னு கேட்குறாங்க அம்மா. அதுக்கு அப்போது என்ன சொல்லுது, அட ஆமாம், வாங்கியதை திருப்பி கொடுத்து விடுகிறேன் அம்மா. என்ன ஆகுது, அதனால் புல்லை கூட மேய முடியல. ஸோ வாங்கின எல்லா திங்ஸையும் கொடுத்துடுது. எப்போவுமே நமக்கு எது நம்ம சொந்தமானதோ அதை தான் நாம் வந்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணணும். அவங்க அப்படி இருக்காங்க எப்படின்னு நாம் எதையும் நாம் என்ன பண்ணக்கூடாது, நம்மளே நம்ம சேஞ்ச் பண்ணிக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இங்கே நீண்ட கழுத்து கொண்ட எது இருக்கும் அனிமல், ஒட்டகச்சிவிங்கி, அதோடைய உடம்பு, அதோடைய யானையோடைய தலை, தந்தம், அதுக்கப்புறம் மயிலோடைய இறகு, கொக்கோடைய கால்கள், அந்த மாதிரி சே மயிலோடைய கால்கள் அப்படி சேஞ்ச் பண்ணிக்கிட்டதால என்ன பண்ண முடியல, மானால ஓட முடியல. அதனால் அம்மா கிட்ட என்ன சொல்லுது, நான் உங்ககிட்டயே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுது. மான்குட்டி யாரிடம் எதை வாங்கி கொண்டது இணைப்போம். இங்கே இருக்கு பாருங்க, முதலாவது அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க, மயிலோடைய இறகை வாங்கிக்கிச்சா, அதை வந்து இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே தலையில் பாருங்க, மானோடைய தலை, இதை வந்து அப்படியே ஏரோ மார்க் போட்டுக்கோங்க, இதுக்கிட்ட கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து இங்கே உடம்பை பார்த்தீங்களா, ஒட்டகச்சிவிங்கியோட உடம்பு இருக்குது இங்கே. ஸோ இதை வந்து ஒரு லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நான்கு கால்களும் இங்கே பாருங்கள், கொக் சாரி இந்த நான்கு கால்களும் மயில் கிட்ட பாருங்கள், இந்த கிட்ட இருந்து ஒரு ரெண்டு கால்கள், இதுக்கிட்ட இருந்து ஒரு ரெண்டு கால்கள் வாங்கிக்கிச்சுல்ல. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த கால்களை வந்து இங்கே குறிக்கணும். ஓகேவா, புரியுதா சில்ட்ரன்? யார்கிட்ட இருந்து என்னென்ன வாங்கியிருக்குன்னு? தலையை வந்து யானைக்கிட்ட இருந்து, உடம்பை வந்து ஒட்டகச்சிவிங்கி கிட்ட இருந்து, இந்த இறகை வந்து மயில்கிட்ட இருந்து, இந்த ரெண்டு கால்கள் இந்த மயில்கிட்டையும், இந்த ரெண்டு கால்கள் இந்த மயில்கிட்டையும் வாங்கியிருக்கு. ஸோ இதை வந்து ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. இவ்வளோ தான் செவன்த் லெசன். நெக்ஸ்ட்டு நான் எயித் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.